PaRanjith டைரக்ட் பண்ண திரைப்படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட ஹிட் ஆர் ஃபிளாப், அதை விட ரொம்ப முக்கியமாக அந்த படங்களை நம்ம கவுண்ட் பேசிக்கல இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ரஞ்சித் இது வரைக்கும் எட்டு படங்கள் தான், ஆக்சுவலி ஏழு படங்கள் தான் எடுத்திருக்காரு. அதில் இன்னும் ஒரு படம் ரிலீஸ் ஆகல. ஆனாலும் அவர் தமிழ் சினிமாவில் டைரக்ட் பண்ண வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தமிழ் சினிமாவில் ஒரு டாப் டைரக்டர் அப்படின்ற அந்தஸ்தையும் PaRanjith பிடிச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் ரொம்பவே தகுதியான ஒரு கிரியேட்டர் நம்ம PaRanjith தாராளமாக சொல்லலாம். ஸோ அவரோட படங்கள் அந்த அளவுக்கு டைரக்ஷன் திறமையை கொண்டுள்ள படங்களாக இருக்கும். ஆனாலும் அவர் ஒரு சில கருத்துக்களை மையப்படுத்தி அவருடைய அந்த டைரக்ஷன் திறமைன்றதை ரொம்பவே பெருசாக கொண்டு போக முடியாமல் ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் நான் ஒரு விஷயம் பார்ப்பேன். ஸோ இது நிறைய பேருக்கு நெகட்டிவாக தெரியும். பட் நம்ம எப்பவுமே ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே சேர்த்து தானே பார்க்குறோங்க. ஸோ வாங்க நம்ம PaRanjith டைரக்ட் பண்ண திரைப்படங்களை கமர்ஷியல் ஹிட் கவுண்ட் பேசிக்கல போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டரில் ஏழாவது இடத்துல பார்க்க போகிற படம் ஸ்ரீ இது படம் இல்லை, ஒரு வெப் சீரிஸ் விக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. இது ஆந்தாலஜி ஃபிலிம் அப்படின்ற மாதிரி வந்தது. ஓடிடியில் தான் வந்தது. இந்த ஓடிடியில் நிறைய பெரிய டேரக்டர்ஸ் அவங்க அவங்க கதையை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் நம்ம ரஞ்சித்தோட அந்த ஒரு படம்ன்றது நிறைய பேரால் வந்து ஈர்க்கப்பட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். அவர் வழக்கமாக படங்களெல்லாம் என்ன ஒரு கருத்து சிந்தனையை வந்து கொடுப்பாரோ அதே மாதிரியான கருத்து சிந்தனையை ரொம்பவே ஃப்ரீயாக இந்த ஒரு ஆந்தாலஜி ஃபிலிமில் எடுத்து கொடுத்துருப்பாரு. எனிவே இது வந்து ஒரு ஓடிடியில் வந்த சீரிஸ்ன்றதுனால நம்ம பெருசாக சொல்ல முடியாது. அதே சமயம் அந்த சீரிஸ் பெரிய வெற்றியும் அடையல. ஆனாலும் அதில் ரஞ்சித் வருஷன்றது நல்ல ஒரு ரிவ்யூ வாங்கியிருக்கு. ஸோ மற்ற படங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்த விக்டிம் சீரிஸை இந்த ஒரு கவுண்டில் தான் பண்ண வேண்டியதாக இருக்கு. நம்ம கவுண்டில் ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் காலா. காலா நம்ம ரஞ்சித்துக்கு நாலாவது படம். ஆக்சுவலி அவரோட ரஜினியை வச்சு ஒரு பெரிய படத்தை கொடுத்துட்டு அதை கண்டினியூவாக ஒரு இன்னொரு கருத்தோட அவர் படத்தை கொடுக்குறாரு. இதில் அவர் முந்தைய ரஜினி படத்தை விட நிறையவே வந்து நம்ம ரஞ்சித்தோட சிந்தனையை மிக பெருசாக திணிச்சிருப்பாருன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி இந்த படத்தை நம்ம தனுஷ் வேற ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. சூப்பர் ஸ்டார் தனுஷ் இந்த மாதிரி ஒரு பெரிய காம்போ, ரஞ்சித் மேலேயும் ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி வந்து இந்த படம் ஒரு எதிர்பார்ப்பில் வந்தாலும் இல்லை ஸ்டார் காஸ்டிங் சொல்ல போனால் ரஞ்சித், தனுஷ், ரஜினி இந்த கூட்டணி தவிர மிக பெருசாக நம்ம வந்து நானா பட்டேகர்லாம் சொன்னாலும் மணிகண்டெல்லாம் இப்போ வந்து பெரிய ஸ்கோப் கிடையாது. ஹிமா குராசி, ஈஸ்வரி ராவ்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்டிங் இந்த படத்தில் இல்லை தான். பட் அந்த பெரிய மூணு தலைகள் மூலமாக கொஞ்சம் எதிர்பார்க்கப்பட்டிருந்தா சொல்லணும். ரஜினி படம், ஸோ எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்குமா? ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆக்சுவலி ரஞ்சித்தோட சிந்தனை வேற லெவலில் திணிச்சு வச்சிருக்காரு மனுஷன். அதை டீகோட் பண்ணி பெருசாக பேசுகிற அளவுக்கு இந்த படம் இருந்ததுனால ரிவ்யூ மத்தியிலேயே இந்த படம்ன்றது கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் வாங்கிட்டு இருந்து, அதை தாண்டிலும் ரஜினி ரசிகர்களுக்காகட்டும் பொது ரசிகர்களுக்காகட்டும் இது என்னடா இது ஒரேடியாக வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஆக்சுவலி அந்த பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்ற விஷயம்லாம் அந்த சரி இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த ஒரு கருத்தை வந்து ஆடியன்ஸால் பொதுவாக கமர்ஷியலாக பண்ண முடியல. நம்ம ரஞ்சித் பொதுவாக கமர்ஷியலாக படம் பண்ணுறவர் தான். பட் அவருக்கு ஒரு இடம் வந்ததுக்கப்புறம் அவர் ரொம்பவே பெருசாக இந்த இடத்துல ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. இதனால் நம்ம தனுஷோட மொத்த சொத்தும் இழந்த ஒரு பெரிய கடன்காரனாக மாறி இந்த காலா படத்துக்கு அப்புறம் அவர் அந்த ஒண்டர் பால் ஃபிலிம்ஸையே வந்து மூடிட்டு போயிடலான்ற அளவுக்கு இந்த இந்த படம் பெரிய லாஸ் ஆகிருக்கும் தேட்டர்களை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் நூறு நாளைக்கிட்ட அப்படி இப்படிலாம் உங்க பெருமைக்கு ஓட்டியிருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் இரநூத்தம்பது கோடி கிட்டலாம் வந்து கணக்காட்டியிருந்தாலும் இந்த காலா பொதுவாக தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் கேட்டகரியில தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் தேட்டரில் ரஜினி படம் ஸோ பெரிய ஒரு காம்பவுன்றதுனால ஸோ அந்த மூணு பெரிய காம்பவுன்றதுனால ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ்ன்றது தேட்டரிக்கலாக கொடுத்துன்னு சொல்லுவேன். ஆக்சுவலி இந்த ஒரு டாக்கை வந்து தனுஷ் கேட்காம இருக்கணும். நான் நடுத்தருக்கு வந்த படத்தையாட ஆவரேஜ்னு சொல்லிட்டு போகணுன்ற மாதிரி இருக்கும். எனவே ரஞ்சித்தும் ரஜினியும் சேர்ந்து ஏதோ பொதுமக்களெல்லாம் வந்து ஒரு கருத்தை சொல்லி கவர் அப் பண்ணுற பேரில் தனுஷ் காசை நாமம் போட்டாங்க. நம்ம கவுண்டில் அஞ்சாவது பார்க்க போகிற படம் நட்சத்திரம் நகர்கிறது.
நட்சத்திரம் நகர்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஆகஸ்ட் முப்பத்தொன்று. ஆக்சுவலி கோப்ரா கூட கிளாஷ் ஆகி இந்த படம் வந்திருக்கும். கோப்ரா கூட கிளாஷ் ஆகி வரும்போது இது என்ன தான் PaRanjith படமாக இருந்தாலும் ஆக்சுவலி இந்த டைமில் PaRanjithக்கு வந்து ஒரு ஓடிடி பெரிய வெற்றி இருக்குது. அப்படி இருந்தாலும் பெருசாக தேட்டருக்கு எதிர்பார்க்கல. ஏன்னா கோப்ரா அந்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. பட் இந்த நட்சத்திரம் நகர்கிறது ரிலீஸ் ஆனவனே ரிவ்யூன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாசிட்டிவான ரிவ்யூவாக இருந்துகிட்டே சொல்லலாம். ஏன்னா ரஞ்சித் அவருக்கான அந்த சிந்தனை இதில் இது ஒரு புது கதையாக ஆக்சுவலி இந்த மாதிரியான கதைகள்லாம் வந்து இங்கிலீஷ் ட்ராமா இதை வந்து ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட் பேக்ரவுண்டில் அவருக்கான சிந்தனையை ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பாருன்னு சொல்லலாம். ஆக்சுவலி அவருக்கு ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கையில் ஒரு சிந்தனை இருக்குது. அந்த சிந்தனைன்றது அந்த கதையோட மெர்ஜ் பண்ணி சோசியலில் சூப்பராக அடிச்சு விட்டுருப்பாரு. அதில் இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், இந்த படத்தை அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. நம்ம காலால தனுஷுக்கு வச்ச ஆப்பு மாதிரி பெருசாக செட்டுக்கிட்டுலாம் போடாமல் ஈஸியான சில லொக்கேஷனோடவே இந்த படத்துக்கான அந்த ஒரு விஷயத்தை பண்ணி அவர் கதையை ரொம்பவே அழகாக வச்சிருப்பார். இதுக்குள்ள நாட்டு பூனை காட்டு பூனைன்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொசைட்டியில் சில விஷயங்களை பண்ணி ஒரு புரட்சிகரமான படமாக தெரிஞ்சாலும் இது கல்ச்சரை பாதிக்கிற மாதிரி வேற லெவலில் நிறைய விஷயங்களை இந்த படத்தில் ரொம்பவே வக்கரமாக பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு ரிவ்யூவும் கிடைக்க தான் செஞ்சது. அதை தாண்டி எனக்கு இந்த படமாக கேட்டிங்கன்னா ஆக்சுவலி ஒரு கிரியேட்டராக வந்து நம்ம ரஞ்சித் இல்லை அவர் என்ன கருத்து வச்சார் ஏது கருத்து வச்சார் அவருக்குள்ளே என்ன கொள்கை இருக்குன்றதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆக்சுவலி இதை ஒரு படமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் கிரியேட்டராக நம்ம ரஞ்சித் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பார். அது கோபராக வந்து கிளாஷ் ஆகும்போது ஓரளவுக்கு சுமாரான விஷயமா இருந்தாலும் அடுத்தடுத்த வாரங்களில் கோபரா வந்து சரிஞ்சிருச்சு. பட் இந்த நட்சத்திரம் நகர்கிறது சின்னதாக பிக்கப் இருந்து அப்படியே ஒரு ஒன் மந்த் கிட்ட ஒரு பிக்கப் எடுத்துருச்சு. ஆக்சுவலி பிஎஸ் பொன்னியின் செல்வன் வரும்போது தான் இந்த படத்தை தூக்கியிருப்பாங்க. அந்த ஒன் மந்த் சர்வைவிங்கிறது இந்த படத்துக்கு மைல்டாக தேட்டருக்கில் கிடச்சதுன்னு சொல்லலாம். நட்சத்திரம் நகர்கிறது ஒரு ஆவரேஜ் ஹிட் ரேஞ்சில் தான் இருக்கும். ஹிட்டு போகிறதே பெரிய விஷயம் தான். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கம்மி பட்ஜெட்றதுனால ஹிட்டு சொல்லாமா சொல்ல முடியாதுங்க, கொஞ்சம் பெரிய விஷயம் தான் அது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கான்செப்டாக காலாவே நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஒரு பொது ஒப்பீனியனில் நான் காலா விட நட்சத்திரம் நகர்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவேன். ஒரு டேரக்டராக வந்து ஒரு ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே பண்ண விதமாக அந்த கருத்துக்கள்லாம் நான் சொல்ல வரல. பொதுவாகவே எனக்கு ரஞ்சித் கருத்து மேலே உடன்பாடு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அவர் கலவரம் பண்ணுற மாதிரியான கருத்து வைப்பார். இதை நான் சொன்னாக்கா இதை கேட்குறவங்களாம் கலவரம் ஆயிடுவீங்க. எனவே இந்த படம் காலா விட தேட்டரிக்கலில் வந்து உங்களுக்கு ரன்னிங்கும் தேட்டரிக்கல் ஆடியன்ஸ் இந்த படத்துக்கேற்ற, ஏன்னா எல்லாருமே வந்து வந்து சின்ன பட்ஜெட் ஆர்டிஸ்ட் எல்லாம் அதுக்கேற்ற ஒரு தேட்டர் பிக்கப். அப்புறம் இந்த படத்தோட பட்ஜெட்டும் ரொம்ப கம்மி. ஸோ அந்த ப்ராஃபிட் ரேஞ்சு இந்த மாதிரி சில விஷயங்களை பார்க்கும்போதும் காலா விட கண்டிப்பாக நட்சத்திரம் நகர்கிறது பெஸ்ட்டாக இருந்திருக்கு. நம்ம கவுண்டில் நாலாவது இடத்துல பார்க்க போகிற படம் அட்டகத்தி. அட்டகத்தி தான் நம்ம ரஞ்சித்துக்கு முதல் படம். ஆக்சுவலி இந்த முதல் படம் அப்படின்றதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாருப்பா இந்த டேரக்டர் அப்படின்னு கேட்க வச்சிட்டாரு. படம் வந்து தினேஷே வந்து அப்போ தான் அறிமுகமாகறாரு. நந்திதா ஒரு இன்ட்ரடக்ஷன் ஸ்டார் காஸ்ட் வைஸ் தான் வராரு. ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் கூட சொல்கிறான், அப்போ யாருக்குமே தெரியாது அவங்களாம் பெருசாக. ஸோ அந்த மாதிரி வந்து தேட்டருக்கில் வரும்போதும் ரொம்பவே சுமாராக ஒரு சில பாட்டுகள் மூலமாக தான் இந்த படம் அறியப்பட்டது. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்பவே கமர்ஷியல். ஆக்சுவலி அந்த லவ் ஃபெயிலியரில் இருக்கிற அந்த யதார்த்தமான சில விஷயங்களை அதுவும் அந்த ரூட்டு தலை அந்த விஷயம்லாம் சொல்லி காலேஜ் பாய்ஸ்லாம் ரொம்பவே கவர் பண்ணிட்டாரு. அந்த கானா விஷயங்கள் இன்னும் பலது. ஆக்சுவலி நம்ம ரஞ்சித் இந்த மாதிரி வந்து ஜாலியாக சில படங்கள் பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்பவே என்னடா இது ரஞ்சித் படமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கு அது தோணும். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் அதுலேயும் அவருக்கான ஒரு சில கொள்கைகள்லாம் வந்து பின்னாடி சைடில் இதெல்லாம் திரிச்சு வச்சிருந்தாலும் இது நம்ம பேசிக்காக வந்து எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஜோவியலான ஒரு படம் நம்ம தாராளமாக சொல்லலாம். அவரோட கொள்கையை வந்து வைக்கிறது தப்புன்னு சொல்ல, அது ஓகே, அவருக்கான விஷயம் அது. பல பேரை வந்து அது சிந்தனையை மாற்றுறதுன்றதுல தான் நான் எதிர்க்கிற விஷயம். பட் இந்த படத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு பெருசாக தெரிஞ்சது கிடையாது. இதை ஒரு சினிமா ரசிகனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அட்டகத்தின்றது ஒரு சம ஜோவியலான படம். இது பல படங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு தனியாக தெரிஞ்ச ஒரு படமாகவும் இருந்தது. அதனால தான் ஆடியன்ஸ் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்டிங், பெரிய ஒரு எதிர்பார்ப்புலாம் எதுவுமே இல்லாமல் யதார்த்தமாக வந்திருந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பது நாள் கிட்ட தேட்டருக்குள்ள நல்லாவே சர்வைவிங் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பாட்டெல்லாம் கூட நல்லா ஹிட்டாக இருக்கும். ஆக்சுவலி அட்டகத்தின்றது கண்டிப்பாக நம்ம ரஞ்சித்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேட்வே கொடுத்த படம் தாராளமாக சொல்லலாம். தேட்டருக்கெல்லாம் ஒரு நல்ல வெற்றி தான். நம்ம அட்டகத்தி படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிட்டுங்கிறது சூப்பர் ஹிட்டுன்றே சொல்லலாம் தேட்டருக்கில் பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இந்த பிளேஸு கீழே இந்த படம் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம ரஞ்சித்தோட அந்த டைரக்ஷன் ஸ்கில் ஆகட்டும், அவரோட அந்த ரைட்டிங் ஸ்கில் எல்லாமே இந்த படத்தில் நம்மளுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். ஒரு ஸ்டோரியாக கொண்டு போய் ஸ்க்ரீன் பிளேவாக அதை எப்படி கொண்டு போகணுன்றதெல்லாம் இந்த படத்தில் ஃபஸ்ட்டு படத்துலேயே ரொம்பவே அழகாக அடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி ரஞ்சித் அவருக்கான கொள்கைகள்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எல்லாருக்குமே ஒரு கருத்து மேலே ஒரு கருத்து முரண்பாடு இருக்கும், அதெல்லாம் போயிட்டு போகுது. நான் என்னை பற்றி பேசுகிறேன். இவர் இந்த மாதிரி ஒரு படம் வந்து சும்மா அழகாக ஜோவியலாக வந்து சினிமா ஆடியன்ஸுக்கும் கொடுத்தாருனா நல்லாயிருக்கும். ஒரு நல்ல சிறந்த படைப்பாளி ஒரு கொள்கையை வச்சுட்டு தேவையில்லாமல் ஒரு டைரக்ஷன் ஸ்கில்லை வந்து கொள்றது தேவையில்லாத விஷயம் நினைக்கிறேன். அவர் கொள்கைகளை பரப்புற மாதிரி பல படங்கள் எடுத்துட்டாரு, எடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. ஃபியூச்சர்லையும் அந்த மாதிரி தான் எடுப்பார். அதெல்லாம் தாண்டி அவருக்கு இருக்கிற டைரக்ஷன் ஸ்கில்லை பேஸ் பண்ணி சூப்பராக அழகான ஒரு படம், எந்த ஒரு கொள்கை இதுவும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் டோட்டலாக ஓவரால் ஆடியன்ஸுக்கு வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம எடுத்து கொடுத்தாருனா ஒரு நல்ல டேரக்டருக்கான ஒரு நல்ல படம் கிடைக்கும் சினிமாக்கு. நம்ம கவுண்டரில் மூணாவது இடத்துல பார்க்க போகிற படம் சார்பட்டா பரம்பரை. சார்பட்டா பரம்பரை நம்ம ரஞ்சித்துக்கு வந்து தியேட்டரில் வந்திருக்க வேண்டிய படம். பட் சில பல காரணங்களால், என்ன காரணம், கொரோனா தான். ஸோ அதனால் வந்து மோஸ்ட் ஆஃபாக இந்த படம் வந்து தியேட்டரிக்கல் ரிலீஸ்ன்றது பெருசாக தள்ளி தள்ளி போகிறனால ஓடிடி அமேசான் பிரைம் வாங்கிடுச்சு. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் தான் இருந்தோம். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ரஞ்சித் ஃப்ளாப் கொடுத்துருந்தாலும் ரஜினியே வச்சு இந்த படத்து மேலே வந்து ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஆர்யா அந்த ஃபிசிக்கல் இந்த படத்தில் என்னதான் இருந்தாலும் ரஞ்சித் வந்து ஒரு டேரக்டராக ஒரு நிரூபிச்சிருக்காரு. ஸோ அதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு, அதை தாண்டிலும் ஒரு மூணு வருஷம் கேப் இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் சேர்ந்து இந்த படத்து மேலே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபைடை எல்லாருக்குமே கொடுத்துன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்சுவலி டேரக்டராக நம்ம ரஞ்சித் வந்து வேற லெவலில் வந்து இந்த படத்தை செதுக்கியிருப்பாருன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ரைட்டிங்க்கும் நான் ஆக்சுவலி ரஞ்சித் வந்து டேரக்டராக வந்து தௌசண்ட் டைம் பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா அது சர்பட்டா பரம்பரையில் அந்த அளவுக்கு மிக தெளிவாக தெரிஞ்சிருக்கும். சர்பட்டா பரம்பரை ஆக்சுவலி எல்லாம் பற்றி நம்ம கேரக்டரேஷனாக பேசினாலே டீகோடிங்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ் இல்லை. செவன்ட்டி ஃபைவ் கான்செப்ட்ன்றதை இப்போ நிறைய செவன்ட்டி ஃபைவ் கான்செப்ட் வந்து பெருசாக ஹிட் அடிச்சிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் முன்னோடியாக நம்ம ஒரு பெரிய வெற்றி கொடுத்த மாதிரி, அதை தாண்டி வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ண மாதிரி இந்த படத்தை சொல்லலாம். இந்த படத்துக்குள்ளேயும் வந்து பார்க்கும்போது ரொம்பவே கமர்ஷியலாக சூப்பராக வேற மாதிரி இருந்துச்சு. பாக்ஸ் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தா உள்ளுக்குள்ள அவர் கருத்தெல்லாம் பெருசாக திணிச்சு வச்சிருக்காரு. செவன்ட்டி ஃபைவ்ல அவங்களுக்கு அந்த டைமில் என்னென்ன வன்மம்லாம் இருந்ததோ அது எல்லாமே படத்தில் வேற மாதிரி வந்து அழகாக பிளேஸ் பண்ணிட்டு இருப்பார். அது பொதுமக்களுக்கு வந்து நிறைய இந்த காலா கபால் இல்லாத அந்த ஜாதிய படியங்கள் வெளியிட்ட அந்த ஒரு விஷயம்ன்றது இந்த சார்பட்டா பரம்பரையில் இல்லாமல் இருந்தது. பட் அங்கங்கே வந்து லூப் ஹோல் மாதிரி வந்து பயங்கரமாக வந்து அதை இன்வால்வ் பண்ணி தான் வச்சிருப்பாரு. சரி ஓகே, அது அவரோட கொள்கை, அது வந்து அவரோட போகட்டும். படமாக கிரியேட்டராக பார்க்கும்பொழுது இந்த படம் பல பேரை மிக பெருசாக கவர்ந்த ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சும் நம்ம வந்து யாராக இருந்தாலும் சரி, ஆக்சுவலி நம்ம வந்து யாரையும் ஆளை பார்த்துலாம் நம்ம ரிவ்யூ தர ஆள் கிடையாது. ரஞ்சித் இந்த படத்தை வந்து டேரக்ட் பண்ணதுன்றது வந்து அதை வந்து பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு மிக பெருசாக வந்து இந்த படத்து மேலே உழைப்பை போட்டு ரைட்டிங் ஆகட்டும், படத்தோட அந்த ஒரு மேக்கிங் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே தி பெஸ்ட்டை கொடுத்துருப்பார். ஆனால் ப்ரைமில் வந்து இந்த படம் வந்து அங்கே என்ன தான் நல்லா போய் பெரிய ஒரு ப்ராஃபிட்லாம் எடுத்திருந்தாலும் தேட்டரிக்கில் வந்துருந்தா அந்த படம் வேறு லெவலில் ஹிட் ஆகிருக்கும். தேட்டரிக்கில் விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. பட் அது தேட்டரிக்கில் வரல. இப்போ நிறைய ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் எதையாச்சும் பண்ணி தொலைங்கிட்டா ஓடிடியில் வந்த படம் தேட்டரில் பார்த்தா சூப்பராக இருக்கும். தேவையில்லாமல் தேட்டரில் பார்த்த படத்தையே திருப்பி திருப்பி விடுறீங்க. ஆக்சுவலி இது ஓடிடியில் வந்த அந்த ஒரு கம்பரிசனில் தான் நம்ம அந்த வெற்றியின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த இடத்துக்கு தாராளமாக சார்பட்டா பரம்பரை வந்தே தீரும். இதுக்கு மேலே போகிறதுன்றது இன்னும் நிறைய பேர் இதுக்கு மேலே கூட கொண்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் வர்த்து. பட் எனக்கு தெரிஞ்சு வந்து மற்ற படங்களோட அந்த ஃபினான்சியல் அந்த விட இந்த படம் வந்து கொஞ்சம் கம்மின்னு சொல்லுவேன். ஸோ அதனால தான் நம்ம கவுண்டரில் மூணாவது இடத்துல சார்பட்டா பரம்பரை பண்ணியிருக்கோம். நம்ம கவுண்டரில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் கபாலி. கபாலி நம்ம ரஞ்சித்துக்கு மூணாவது படம். ஆக்சுவலி சூப்பர் ஸ்டாரே வந்து கால் ஷீட் கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிட்டாரு. நம்ம சூப்பர் ஸ்டார் எப்பவுமே வந்து அவர் வந்து யார் என்ன சொன்னாலும் சரி, அவர் வந்து கேரக்டராக வந்து எல்லாரையும் வந்து கவர் அப் பண்ணுற மாதிரி படம் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து ஒரு சாராரை வச்சு படம் எடுக்கிறாரா, ஓ வாங்க நம்ம அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதா நம்ம வேலையே, நம்ம அப்பெல்லாம் படம் பண்ணி அவங்க மனசுல போய் குடியேறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் நம்ம ரஞ்சித்துக்கு வந்து இந்த படத்தை ஓகே பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் நம்ம Ranjith super star call sheet கிடச்சிச்சுன்றதுனால அவருக்கு கமர்ஷியல் இட்டு கொடுக்கறத தாண்டி ஆக்சுவலி அவருக்கான அந்த ஒரு கருத்து கொள்கையை வந்து மிக பெருசாக சொல்லணும் சூப்பர் ஸ்டாரை வச்சுன்றதுனால கபாலிலேயே ஆரம்பிச்சிட்டு இருப்பாரு. அவருக்கான நிறைய சிந்தனைகளை வந்து வசனம் மூலமாக வச்சு அது பொதுப்படையான கருத்தாக நிறைய பேருக்கு வந்து சாதாரணமாக தெரிஞ்சாலும் பிற்காலத்தில் அவர் என்ன கருத்தை சொல்ல வந்தார் நிறைய பேருக்கு புரிஞ்சுது. எனிவே ரஞ்சித் வந்து ரஜினி மாதிரி ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் வச்சு கிடைக்கும் பொழுது இன்னும் ரொம்பவே பெஸ்ட்டாக இந்த படத்தை கொடுத்துருக்கலான்ற மாதிரி இந்த படத்துக்கு மிஸ்டர் ரிவ்யூ தான் கிடைச்சிது. ஸோ இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலி ரஞ்சித் வந்து அவர் கொள்கையில் வந்து தீவிரமாக இருக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான காஸ்டிங், அது மட்டும் இல்லாமல் சினிமாக்குன்ட்டு ஒரு ஜோவியலான ஒரு படம் இல்லை சூப்பரான ஒரு படம் அவர் கொள்கைகளை மீறி ஒரு சில படங்கள் பண்ணாருன்னா ஒரு நல்ல டேரக்டராக வந்து வெளிப்படுவார். எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அவர் படங்களையும் எல்லாரும் ரசிக்க முடியும். ஒரு சாரார வேண்டுமே வந்து ஒதுக்கி வச்சு படம் பண்ணுற மாதிரி அவருக்கான கான்செப்ட்லாம் இருக்கும். ஆக்சுவலி இல்லை மலேசியாக்காரனை திட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் தான் தெரியுது மனுஷன் யாரை திட்டினாருன்ட்டு. இனிமேல் நிறைய விஷயங்களை நல்லா உள்ளுக்குள்ளே வச்சு அவர் மேக்கிங் பண்ணுறதுல செமையான ஒரு ஆளாக இருப்பார். அந்த மாதிரி இந்த கபாலி படத்தை வந்து ரஜினிக்கு சில விஷயங்கள் ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் ரஜினி ரசிகர்களே வந்து இந்த படத்தில் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகி இருந்தாலும் ஒரு புது ரஜினியை பார்த்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஒரு அந்த விளம்பரம் ஆக்சுவலி அது தானு புண்ணியம் கட்டிட்டாரு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் கொடுத்ததுனால இந்த படம் வந்து தேட்ரிக்கெல்லாம் வந்து பொழைச்சிடுச்சுன்னு தான் சொல்லணும். பெரிய பட்ஜெட்டாக இருந்தாலும் இந்த படத்தை பெருசாக வந்து பேரு காட்டி ஒரு ஹிட் அப்படிங்கிறது தான் வந்து தாராளமாக சொல்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஃபினான்ஷியலாக பார்க்கும்போது ஆக்சுவலி பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்ட்டே சொல்லலாம். அதுவும் ரன்னிங் டே எல்லாம் பார்க்கும்போது செம்ம பிளாக் பஸ்டர்ன்றே சொல்லலாம் போல இருக்கு. ஏன்னா இரநூத்தம்பது நாளைக்கு மேலே வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படம் நூறு நாளைக்கே தட்டு தடுமாறு தான் ஓடிச்சு சென்னையை பொறுத்த வரைக்கும், ஏன் ஓவரால பொறுத்த வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இரநூத்தம்பது முந்நூறு நாளைக்கு அந்த ரன்னிங் டேன்றதை கொடுத்துட்டு இருப்பாங்க. அது தானு மேஜிக்ங்க. அந்த மனுஷன் படத்தை பிஸ்னஸ் பண்ணுறதாகட்டும், படத்தை வந்து கில்லி ஆகிறதாகட்டும், அதில் வந்து அவர் கலை தேர்ந்தவர். ஸோ ஓவராலாக ரஜினியை வச்சு நம்ம ரஞ்சித் அவர் சொல்ல வந்த கருத்தை கிளியராக சொல்லியும் சொல்லிட்டாரு. அதை கால அளவுக்கு ஓவர் டோஸாக கொடுக்காம ஓரளவுக்கு அளந்து கொடுத்ததுனால அது ஆடியன்ஸ் கிட்டயும் சின்னதாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். சரி, இன்னும் கபாலி அப்புறம் ரஞ்சித் அப்புறம் ரஜினி அந்த படத்தை பற்றி இன்னும்லாம் நிறைய விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சா வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். அதனால நம்ம அடுத்த கொண்டு போயிடுவோம்.
நம்ம கவுண்டரில் முதலிடத்துல பார்க்க போகிற படம் மெட்ராஸ். நம்ம ரஞ்சித்துடைய ரெண்டாவது படம். ஆக்சுவலி கார்த்திக் வந்து கால் ஷீட் கொடுத்ததுக்கப்புறம் மனுஷன் எங்கேயோ போயிட்டாரு. கார்த்திகோட மேஜிக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு நம்ம ரஞ்சித்துக்கும். ஆனால் அதை ஈஸியாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ரஞ்சித் வந்து அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெருசாக உழைச்சிருக்காரு. ஆக்சுவலி இந்த மெட்ராஸ்ன்றத ரைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டட் ரைட்டிங் தான் சொல்லலாம். அத்தனை கேரக்டரேஷன் கொடுத்து அத்தனை பேரையும் அழகாக வந்து அவங்கள வந்து வேலை வாங்கி எல்லாமே வந்து படத்தை கமர்ஷியலாக ஆடியன்ஸுக்கு கொடுத்து வச்சிருப்பாரு. இது ஒரு புது கான்செப்டாகவும் இருக்கும். ஆக்சுவலி அந்த வட சென்னையில் இருக்கிற அந்த விஷயம் இன்னைக்கு வட சென்னையில் நிறைய பேர் படம் எடுத்துட்டு இருந்தாலும் அந்த ஒரு வாழ்க்கையை பார்த்த ரஞ்சித்தால ஆக்சுவலி அந்த ஒரு மக்களை வச்சு ஒரு அரசியல் பண்ணவங்கள வந்து ரொம்பவே அழகாக தோல் உரிச்சி காட்டப்பட்ட ஒரு படமாக இந்த படம் இருந்தது. இதுக்குள்ளேயும் ரஞ்சித் அவருக்கான கொள்கைகள்லாம் பயங்கரமாக வச்சிருந்தாலும் பொதுவான அந்த அரசியல் கொள்கைகள் இருக்க சில விஷயங்கள்லாம் அழகாக வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பார். இந்த மாதிரி வந்து அவர் ஒரு சாராரை பற்றி மட்டும் பேசாமல் உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி எல்லா பிரச்சனையிலும் எடுத்து பேசினாலும் நல்லா தான் இருக்கும். ரஞ்சித்தை வந்து இங்கே வந்து டோட்டலாக ஒரு இதை பற்றி பேசுறது தப்புன்னு சொல்ல வரல. ஒரு சினிமா கிரியேட்டராக வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பற்றியும் பேசுங்க, ஒருத்தவங்களை பற்றி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு அப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களாம் இங்கே தான் இருக்காங்க, லைவ்ல போய் பண்ணுங்க. சினிமாவில் தான் பண்ணுவேன்ட்டு இன்னும் கிட்டத்தட்ட ஏழு படம் எட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் ஆனால் எந்த இடத்துல வந்து சமூக பிரச்சனை நடக்குதோ அதை போய் நீங்கள் லைவ்ல தீர்த்து வச்ச மாதிரி ஒன்று கூட வந்தது கிடையாது. இந்த வீடியோ பார்த்து கமெண்ட்ல திட்டுறவங்களா என்ன திட்டிட்டு இருப்பாங்க. நான் வந்து ஆக்சுவலி ரஞ்சித்தை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். படம் மட்டும் பண்ணாதீங்க, லைவ்ல வந்து யார் யாரெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே போய் காப்பாற்றுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இடத்துல உயர்ந்து நிற்கிறீங்க. படம் எடுத்து ஆக்சுவலி எட்டு படம் எடுத்து நீங்கள் மாத்திரம் கொள்கையை தாண்டி எட்டு ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் மாத்திரம் கொள்கையை தாண்டி நீங்கள் லைவ்ல போயிட்டு மாற்றுனீங்கன்னா அது இன்னும் பெருசாகவே இருக்கும். ஆனால் அதுக்கான ஒரு முயற்சி கூட எடுத்த மாதிரி இல்லையே. பதினாறு படம் முயற்சி மட்டும் எடுத்துருக்கீங்க. பல மேடைகளை வந்து பல பேரை கிழிக்கிற முயற்சிலாம் எடுக்கிறீங்க. ஆனால் பல பேர் வந்து இன்றைக்கும் வந்து அந்த பிரச்சனைகளை வந்து மாட்டிட்டு தான் இருக்காங்க. அவங்களை அவங்களெல்லாம் லைவ்ல போய் நீங்கள் பனிஷ் பண்ணீங்கன்னா, அவங்களாம் லைவ்ல போய் ஏதாச்சும் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா சினிமாலேயே சீன் போட்டுக்கிட்டு இருக்காமா அப்படின்றதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம மெட்ராஸ் படத்தை பற்றிலாம் பேசுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய படைப்பு. ரஞ்சித் வந்து அவருடைய சிந்தனையிலிருந்து மிகப்பெரிய ஒரு வேற லெவலில் ஒரு படைப்பை கொடுத்துருப்பாரு. அதை ஜஸ்ட் வந்து சின்ன ஒரு விஷயத்துலலாம் நம்மளால் அடக்கிட முடியாது. ரஞ்சித்தையும் அவர் கொள்கையை விமர்சனம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் அவர் கொடுக்குற அந்த சினிமா படைப்புன்றதை, அதுவும் இந்த மாதிரி மெட்ராஸ், சர்பேட்டா பரம்பரை இந்த மாதிரி படங்களோட அந்த படைப்பை பற்றி விமர்சிக்கிறதுலாம் வந்து நேரம் பத்தாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கலைஞன் ரஞ்சித். ஆனால் ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்த மாதிரி அவருக்கான சிந்தனைன்றதை வந்து பொதுப்படையாக எல்லார் மேலேயும் திணிச்சிருவாரு. சரி ஓகே, இந்த மெட்ராஸ்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தேட்டரிகளாக பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம கார்த்திகே வந்து சரிஞ்சிருந்த ஒரு நேரம், அந்த டைமில் ரஞ்சித் தான் தூக்கியே நிப்பாட்டியிருப்பாரு. கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட்ன்றது மெகா ஹிட். அந்த அளவுக்கு மெட்ராஸ்ன்றது ஒரு சம ஒரு படமாக தேட்டரிக்கீழ ஓடுனது மட்டும் இல்லாமல் நம்ம சினிமாவை பொறுத்த வரைக்குமே ஒரு சம ஒரு படைப்பாக மாறிச்சு. ட்ரெண்ட் செட்டர் படம்ட்டே நம்ம தாராளமாக சொல்லலாம் இந்த மெட்ராஸ் படத்தை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரஞ்சித் இது வரைக்கும் இவ்வளோ படங்கள் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது ஃபுல்லாக நம்ம கவுண்டர் கொடுத்து பேசிட்டோம். அப்புறம் என்னோட நிறைய கருத்துக்களையும் பேசிட்டேன். இல்லை நிறைய பேர் நிறைய கமெண்ட் தான் பண்ணுவீங்க. நான் சொல்ல வரது வந்து ஆக்சுவலி யார் கொள்கைக்கு நான் ஒத்து போக விரும்பல. மக்களை ட்விஸ்ட் பண்ணாக்கா அதை கண்டிப்பாக வந்து அது தப்புன்னு பேசுறது யோசிக்கிறதும் இல்லை. சரி, ஆக்சுவலி இந்த படைப்பெல்லாம் வந்து முடிஞ்சிடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் ரஞ்சித்ன்ற ஒரு மாபெரும் சிந்தனையாளர்ன்றே சொல்லலாம். ஸோ அவருக்கான ஒரு மிகப்பெரிய படைப்பாக thangalaan வந்து வெயிட்டிங்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த படம் மேலே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன். ஆக்சுவலி இப்போ வந்திருக்க வேண்டியது குடியரசுக்கு படமான சம்மருக்கு போயிருக்கு.
இந்த படத்துலையும் அவருக்கான நிறைய கொள்கை திணிப்பு அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்காருன்னு தான் கேள்விப்பட்டேன். இனிமேல் அதை தாண்டி சர்பட்டா பரம்பரை மாதிரி இதில் ஏதோ ஒரு கான்செப்டை வந்து அவர் கொடுக்குறாரு அப்படின்றது பரவாயில்ல. அவர் கொள்கைகளை வந்து ஆக்சுவலி எத்தனையோ பேர் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாமே எடுபட்டு தான் போயிட்டு போகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிந்தனையாளன் படம் பண்ணும்பொழுது ஆக்சுவலி இந்த தங்கலானில் வந்து சொல்ல போகிற அந்த மாதிரியான விஷயங்கள், இது ஒரு கேஜிஎஃப் மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம்லாம் வரும்ன்றாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் மேலெல்லாம் கண்டிப்பாக ஒரு சினிமா ரசிகனாக எதிர்பார்த்துட்டு தான் இருக்குன்றத தாண்டி ரஞ்சித் ரசிகனாவும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். இங்கே நிறைய பேர் நான் ரஞ்சித் கருத்துக்கெல்லாம் பேசும்போது நம்ம என்ன ஒரு ரஞ்சித்துக்கு எதிரி மாதிரி ஆக்சுவலி சிறந்த படைப்பாளி, அவருக்கெல்லாம் ஃபேனுன்னு சொல்கிறதுல வந்து இங்கே தயக்கமே கிடையாது. ஸோ அதனால வெயிட்டிங் ஃபார் தங்கலான். இன்னொரு விஷயமா தங்கலான்ற ஒரு படம் வரப்போது நம்ம ஒரு ஏழு கவுண்ட் பண்ணிட்டோம். இதில் வந்து தங்கலான் என்ன இடத்த பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா கபாலியை விட மெட்ராஸ் நம்ம மேலே வச்சிருக்கோம்னா ஆக்சுவலி கபாலி பெரிய பட்ஜெட்டாக இருந்தாலும் உங்களுக்கு மெட்ராஸ் ஓடுனது பெரிய வெற்றி. அந்த ஹிட் அனலைசிஸில் நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக கபாலி விட மெட்ராஸ் இருக்கும். ஸோ அதை தாண்டிலும் தங்கலானோட அந்த வெற்றி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இல்லைனா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு மூணாவது இடத்தையாச்சும் தங்கலான் பிடிக்கும்ன்றது நம்பிக்கை இருக்குது. ஆனால் முதலிடத்துக்கு வந்து ஒரு சிறந்த படைப்பாக இந்த படம் இருக்கணுன்றது நான் ஆசைப்பட்றேன். அதுக்கேற்ற மாதிரி ரஞ்சித்தும் முளைச்சிருப்பார்னு நம்புறேன். ஆக்சுவலி நான் இந்த அளவுக்கு ரஞ்சித்தை பற்றி ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே பேசிட்டேன். ஆனால் நிறைய பேர் என்ன ரஞ்சித்துக்கு எதிரானவா அது இதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. அதை பற்றிலாம் கவலைப்பட போகிறலைங்க. ஏன்னா நான் யாருன்ட்டு எனக்கு தெரியும். நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ பண்ணிட்டு போங்க.